10 வருஷமா எனக்கு நீ குழந்தை கொடுக்கல, போய் டாக்டரை பாரு. ஃபகத் ஃபாசிலுக்கு நஸ்ரியா தொடர் டார்ச்சர். மலையாள திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக மம்முட்டியின் மகளாக தன் கெரியரை ஆரம்பித்தார் நஸ்ரியா. தமிழில் நிதின் பாலிக்கு ஜோடியாக நேரம் திரைப்படத்திலும் அறிமுகமானார். அவரது கியூட் எக்ஸ்பிரஷனும் அழகான நடிப்பாலும் இளைஞர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ள ஆரம்பித்தார். பிறகு ராஜாராணி திரைப்படத்திலும் செகண்ட் ஹீரோயினாக கலக்க ஆரம்பித்தார். இவரின் நடிப்பு இளைஞர்களுக்கு பெரிய கிரேஸை தரும் வகையில் அமைய வரிசையாக தயாரிப்பாளர்கள் நஸ்ரியாவின் வீட்டில் அவரின் கால்ஷீட்டிற்காக காத்திருந்தனர். ஆனால் தன் புகழின் உச்சியில் இருக்கும் போதே மலையாள நடிகரான ஃபகத் ஃபாசிலை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் நஸ்ரியா. 2013ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான பெங்களூர் டேஸ் திரைப்படம் மூலம் நஸ்ரியாவும் ஃபகத்தும் காதலிக்க ஆரம்பித்தனர். அடுத்த வருடமான 2014லேயே இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். 10 வருடங்களாக இணை பிரியாத ஜோடியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் நஸ்ரியாவும் ஃபகத்தும். ஆரம்பத்தில் மலையாள சினிமாவில் மட்டுமே கொடிகட்டி பறந்த ஃபகத் தமிழ் சினிமாவிலும் ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்தார். அவரின் ராட்சச நடிப்பால் அனைத்து சினிமா ரசிகர்களையும் கவர ஆரம்பித்து பின் பான் இந்தியா ஆக்டராக தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ADHD எனும் கவன குறைபாடு ஃபகத்திடம் உள்ளதாக தனது சோசியல் மீடியா பக்கத்தில் அவரே அறிவித்து பரபரப்பை கிளப்பினார். அவரை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்கிறார் நஸ்ரியா என்றும் அவர்களின் குடும்பத்தாரால் சொல்லப்பட்டது. திருமணத்திற்கு பிறகு 4 ஆண்டுகள் கழித்துதான் கூடே என்ற திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பித்தார் நஸ்ரியா. சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் நஸ்ரியா கடைசியாக அவர் நடித்த சூட்சம தர்ஷினி மலையாள திரைப்படம் 4 மொழிகளிலும் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டானதை கூட கொண்டாடாமல் தான் மிகவும் கடினமான நேரத்தை சந்தித்ததாகவும், தான் தனிப்பட்ட முறையில் மன அழுத்தத்தை சந்தித்ததாகவும், தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல சவால்களை தான் சந்தித்ததாகவும், என் நண்பர்களுக்கும் ஃபாலோவர்ஸ்களுக்கும் இவ்வளவு நாள் நான் சைலண்டாக இருந்ததற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் இன்ஸ்டாகிராம் பதிவையும் சமீபத்தில் வெளியிட்டிருந்தார் நஸ்ரியா. இதை பார்த்து அவரது ரசிகர்களும் அவரது நண்பர்களும் சீக்கிரம் மன அழுத்தத்திலிருந்து நஸ்ரியா வெளியே வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். ஆனால் உண்மையான காரணம் அது அல்ல என்றும் பதிவை ஃபகத் ஃபாசிலை அனைவரும் கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக தான் நஸ்ரியா இந்த பதிவை வெளியிட்டார் என்றும் கூறுகிறார்கள் அவரின் நெருங்கிய வட்டத்தினர். மீண்டும் நஸ்ரியா நடிக்க ஆரம்பித்ததும் பார்ட்டி, கிளப்பிங் என்று அவர் பிஸியாக இருக்கும் காரணத்தினால் குடும்பத்திற்கு நிறைய நேரம் அவரால் செலவு செல்ல முடியவில்லை என்று ஃபகத் நஸ்ரியாவிடம் ஆதங்கப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் காதலித்து திருமணம் செய்து கொண்டு 10 வருடங்களுக்கு மேலாகியும் இன்னமும் குழந்தை பாக்கியமே தனக்கு கிடைக்கவில்லை என்னும் கோபத்தில் இருக்கிறார் நஸ்ரியா என்றும் சொல்லப்படுகிறது. குழந்தை இனியும் பிறக்காது என்கிற முடிவுக்கே ஃபகத் ஃபாசில் வந்துவிட்டதாகவும், ஆனால் நஸ்ரியா தொடர்ந்து அவரை டார்ச்சர் செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குழந்தை பிறக்காத விரக்தியால் ஒருவரை ஒருவர் நேசிப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொள்ள ஆரம்பித்து தற்பொழுது இருவரும் சினிமாவில் ரொம்பவே பிஸியாக நடித்துக் கொண்டிருப்பதாகவே சொல்லப்படுகிறது.
10 ஆண்டுகள் ஆன நிலையில் இதற்கு மேல் வைத்தியம் பார்த்தாலெல்லாம் குழந்தை பெற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லை என்கிற முடிவுக்கே வந்துவிட்டாராம் நடிகர் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் நஸ்ரியாவோ பெரிய பெரிய மருத்துவர்களிடம் அப்பாயின்மெண்டை வாங்கி வைத்துக் கொண்டு அவர்களை போய் சந்திக்க சொல்லி ஃபகத்தை வற்புறுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. சினிமா ஷூட்டிங்கில் பிஸியாக உள்ளேன் என்றும் கன்சல்டிங்கை தவிர்க்க காரணங்களை சொல்ல அதற்கெல்லாம் ஒப்புக்கொள்ள மாட்டுகிறாராம் நஸ்ரியா என்றும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயத்தில் கலந்து பேசி ஒரு முடிவை எட்டினால் மட்டுமே அவர்களது வாழ்க்கை பழையபடி காதலுடன் சந்தோஷமாக இருக்கும் என்றும், இல்லையென்றால் சீக்கிரமே இருவரும் நிரந்தரமாக பிரிய வேண்டிய சூழலே உருவாகியிருப்பதாக நெருங்கிய வட்டாரங்கள் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கின்றன.